தொழில் அதிபர் அவர் தான் பிடிஜி யூனி பிடிஜி யூனிவர்சலுடைய ப்ரொடியூசர். அவர் வந்து என்ன செஞ்சாலும் அதில் வந்து ஒரு சிறப்பு, ஒரு பிரம்மாண்டம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அதனால் பாபினா பிரம்மாண்டம், பிடிஜி யூனிவர்சல்னா பிரம்மாண்டம், அதே மாதிரி பிடிஜி யூனிவர்சல் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸும் பிரம்மாண்டமாக இருக்கணும்னு நம்புவார். அதில் வந்து இது எங்களுடைய மூணாவது ப்ராஜெக்ட். டிமாண்டி காலனி டூலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் செஞ்சுருக்கிற பிரம்மாண்டங்களெல்லாம் இந்த படம் வந்து முறியடிக்கும்னு நினைக்கிறோம். அதில் மறுபடியும் அருண் விஜய்னா பிரம்மாண்டம், திருக்குமரனா பிரம்மாண்டம், கதாநாயகிகள் சித்தி அண்ட் தானியா அதுவும் பிரம்மாண்டம் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு மேஜிக் கிரியேட் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்த பணத்தை நமக்கெல்லாம் சாப்பாடு போடுற இந்த புனிதமான சினிமா தொழிலை நம்பி தன்னோட வியர்வை, உழைப்பு எல்லாத்துலேயும் போட்ட அந்த பணத்தை நம்பி கொண்டாந்து இறக்கியிருக்காரு. இந்த கதை மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் பட்ஜெட் பற்றி எதுவும் பேசல, கதைக்கு எவ்வளோ தேவை அதை சொல்லுங்கள். இந்த வேர்டு சத்தியமாக உண்மை, அவர் முகஸ்துதிக்காக சொல்லலை. இதில் ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது, songs, super hit songs, album hit கொடுத்துருவேன். அது வந்து நம் சாம்சிஎஸ் மேலே இருக்க நம்பிக்கையில் கொடுத்தே ஆகணும். ரெண்டாவது, இவ்வளவு பொருட்செலவில் இதை எடுக்கும் போதும் அருண் விஜய் சார்கிட்ட ஃபஸ்ட்டு பேசும்போது உறுதி கொடுத்தாரு, இந்த கதைக்கு என்ன தேவை அப்படின்னு டேரக்டரும் நீங்களும் நினைக்கிறீங்களோ அதை விட நான் ஒரு படி மேலே செய்கிறேன். எனக்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான படம், எங்களோட கம்பெனியை பேச வைக்கிற படம். நாங்கள் எங்கே இருந்தாலும் அதை பெரிய லெவலில் பேசணும். ஏகப்பட்ட துறையில் வந்து அவர் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேஷனோட நேற்று நைட்டு கூட ஃபோன் பண்ணி எல்லார்கிட்டையும் பேசினார். நான் இல்லைன்னு எனக்கு அந்த ஒரு இதுதான், அடுத்த வாரம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் அவரை ஏன் நான் ஞாபகப்படுத்துகிறேன்னா, அவருக்காக, அவரோட அந்த பேஷனுக்காக இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவருக்கு.
இந்த படத்தினுடைய துவக்க விழாவே ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் ஆரம்பிச்சிருக்கிறது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. சர்வ மத வாழ்த்துக்களோட பிரார்த்தனைகளோட ஆரம்பிச்சிருக்கு. நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றியை அடையும். இந்த படத்தினுடைய இயக்குனர் கிரீஷ் திருக்குமரன் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு
இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு கேரக்டரைசேஷன் வந்து திருக்குமரசன் சொன்னார். சொல்லும் போது எனக்கு மைண்டில் என்ன வந்துச்சுன்னா, நம்ம எப்படியாச்சும் விக்டருக்கு வந்து ஒரு படி மேலே விக்டர் ஆயிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். அண்டு.
எல்லாருக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் என்னோட நன்றியை பிடிஜி யூனிவர்சல் பாபி சாருக்கும் மனோஜ் சாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். And also Thirukumaran sir and Arun Vijay sir. Very glad to be a part of this project. Thank you.
இன்னைக்கு என்ன சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல நிஜமாவே. But I also say that நீங்கள் blessings and good vibes நமக்கு கொடுங்க, and wishing all of us all the very best. Thank you.
இது வந்து பிடிஜி யூனிவர்சல் யூனிவர்சல் ஸ்டுடியோவில் நடக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாம் பொறுமையாக அமைதியாக வெளிநாட்டுக்காரங்க தான் எந்த விதமான சப்தம் இல்லாமல் காரியத்தை சாதிப்பவர்கள். அதே போல் இந்த அருமையான பட துவக்க விழா நடந்துக்கு. இதில் வந்து இந்த படத்தை இயக்குகின்றவர் ஒரு கெத்தான திருமுருகன், அதே மாதிரி கெத்தான ப்ரொடியூசர்ஸ், அதே மாதிரி கெத்தான கதாநாயகன். இந்த கம்பெனிக்கு மூணாவது படம், அருண் விஜய்க்கு முப்பத்தி ஆறாவது படம். வணங்கானுக்கு அப்புறம் பாலா சார் படத்துக்கு அப்புறம் வரப்போகிற படம். கதை எப்படின்னு நான் அருண் விஜய் கேட்டேன். சூப்பர்ப்பா, பிரமாதமாக பண்ணியிருக்காரு டைரக்டர், வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். அதுக்கு நீங்கள்லாம் இந்த தமிழ் மக்கள் கலை சம்பந்தப்பட்ட மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது ஊடகமும் பத்திரிகையும் தான்.
பாபி சார் இங்கே இல்லை, ப்ரொடியூசர் திருக்குமரன் சார் சொன்ன மாதிரி ஆம், ரொம்ப பேஷனட்டான ப்ரொடியூசர்ஸ். ஏன்னா ஆம், அது அந்த ஒரு பேஷன் இருக்கும் போது தான் எல்லாமே வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ சினிமா மேலே அவ்வளோ பேஷன் அவருக்கு. ஆஹ் நான் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப். திருக்குமரன் சார் சொல்லவே வேணாம், நல்ல ஒரு அருமையான கதையோட வந்தார். அகைன் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு பல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது.
துவக்க விழாவுக்கு வாழ்த்த வந்திருக்கிறார். அவரை நம்ம வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ட் திருவண்ணா வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அண்ட் இன்ஃபேக்ட் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி அவர் கூப்பிடும்போது இந்த கதையை தான் பண்ணுறேன்னு சொன்னார். ஏன்னா அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த கதையை எனக்கு நரேட் பண்ணார். நான் அப்பலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இதை பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டுன்னு. ஸோ ஃபைனலி அதை பண்ணார். அண்ட் அவருக்கும் அருண் விஜய் சாருக்கும் அண்ட் எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.